மொக்கு பேய சும்மா இதுக்குள்ள வந்து என்ன கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற நீ?
என்ன டாக்டர் திடீர்னு கை வச்சு விட்டீங்க?
ஆ, நான் என்ன யாரோட அங்கு சார் கமராவை நிப்பாட்டு முதல் வீடியோ ஒன்றும் எடுக்கப்படாது சொல்லி போட்டேன்.
அங்குசம் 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 இதெல்லாம் வீடியோ எடு. அங்குசம் வீடியோ எடு. ஃபுல்லா ரெக்கார்டை போடு.
இதுவரை ஒன்றும் பெறக்கூடாது. அது வேலை என்ன பெற ஒன்று பண்ணி விடுறா?
அந்த அந்த கமரா போ ஆன் பண்ணி விடுறான்.
அது தொடர்பாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
நாளெல்லாம் கூட்டமாக கடிபட்டா நாங்கள் என்ன செய்யணும்?
நான் எல்லாம் மக்களே பார்த்து கொண்டு.
நாங்களும் ஒரு பக்கத்தால போயிடணும்.
அப்ப மக்கள் சார்பா ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது.
உனக்கும் வேணுமெண்டா நீங்கள் என்னென்ன போடுறீர்கள்?
தரல. என்னண்டு
அதை முன் நாங்கள் செய்யாத கொய்யாதெல்லாம் போடுறோம். எந்த மூஞ்சியை முன்னுக்கு முதலாவதா போட்டு அவர் இப்படி செஞ்சா நீங்க வந்தார், அது தான் போடுவீங்க.
ஓ வைத்தியரின் திருகுதாளம், வைத்தியரின் தில்லு முள்ளு.
எல்லாமே நெகட்டிவா தானடாப்பா கதைக்கிற.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு எங்களுடைய நிகழ்ச்சியில சந்திக்க வந்திருக்கிறார் எங்களுடைய வைத்தியர், வைத்திய நிபுணர் Pichumani வைத்தியர் வந்திருக்கிறார். இன்றைய நிகழ்ச்சிக்கு வணக்கம் Pichumani டாக்டர்.
வணக்கம்.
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 என்னன்னு சொன்னா, இன்றைய சந்திப்பு மிக ஒரு காத்திரமான பல கருத்துக்களை எங்களோட உரையாடி மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காண்டி வைத்தியர் வந்திருக்கிறார் Pichumani. அவர்கிட்டயே நாங்கள் முதலாவது கேள்வியை தொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
வணக்கம் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களோட மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்ற எங்களை வந்து இன்றைக்கு மக்களோட நேரடியாக கதைக்கிறதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த உங்களுக்கும் உங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கும் நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு நான் உண்மையாக காத்திரமான பதிலை சொல்லுவேன் என்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு போகலாம்.
நான் முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, நீங்கள் உங்களை தொடர்பு கொண்டு எங்களுடைய தயாரிப்பு குழு, நிகழ்ச்சி குழு தொடர்பு கொண்ட வேளையில வந்து நீங்கள் பதிலளிக்காமல் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்காமல் வைத்ததாக எங்களுடைய நிகழ்ச்சி தொகுப்பு நிகழ்ச்சி குழு வந்து காட்டமாக வந்து முதலாவது கேள்வி கேட்க சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதுக்கான காரணம் என்ன? நீங்கள் ஊடகங்களுக்கு பதிலளிக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்களை சொன்னீங்க தானே?
இல்லை இல்லை ஊடகங்களுக்கு பதிலளிக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. நான் இப்போ வந்ததே வந்து உங்களோட ஊடகங்கள்ல இருந்து பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
ம்
பதிலளிக்க கூடாத ஒன்றும் இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ வைத்தியர் தொழில்ன்றது சும்மா சாதாரணமோ நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, மக்களுக்கு விளங்கும்.
அப்படி இல்லை, மக்களுக்கு விளங்கும்.
அப்போ நாங்கள் நாங்கள் எத்தனையோ பேரை பார்க்க வேணும், எத்தனையோ தொழில் இருக்குது, சரிதானே?
சாதாரணம் இல்லை வைத்திய தொழில் வந்து. ஓ
அப்போ நாங்கள் எத்தனையோ இடங்கள்ல போய் எத்தனையோ பேசணும். இப்போ எல்லாம் முந்தி மாதிரி இல்லையப்பா. ஆஸ்பத்திரியில போய் பாருங்க, எத்தனை சனம் முண்டி அடிச்சு கொண்டு நிற்குதுன்னு அவ்வளோத்தையும் பார்க்குறதோ இல்லை உங்களோட உங்களோட தொழில்நுட்ப உபயோகம் வந்து கூப்பிடணும் நான் இங்கே வாரதோ
ம் ஆனால் முண்டி அடித்தாலும் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தானே முக்கியமாக போறீங்க.
இல்லை, போராக்களும் இருக்கணும். அப்படி அப்படியா இருக்கிறோம்.
ஆ அப்படி வரீங்க.
நாங்களும் இப்போ போறதும் இருக்கிறார்கள்.
ம்
இப்போ நாங்கள் உண்மையாக சேவை செய்கிறார்களும் இல்லை, அதால் பாதிக்கப்படணும். இப்போ நீங்கள் என்ன செய்றீர்கள்? எடுத்து போட்டு கண்ட இதுகளையும் போடுறீங்க. எல்லா டாக்டரும் அப்படித்தான் என்ற மாதிரி தான் உங்களோட ஊடகங்கள் போடுது. அப்போ ஆனால் உண்மையாக அப்படி இல்லை. இப்போ நானே எத்தனையோ வருஷமாக நான் இங்கே இந்த நல்ல சேவையை தான் செய்து கொண்டிருக்கிறேன். விளங்குது தானே?
நாங்களும் வந்து எல்லா டாக்டருக்கும் வந்து நாங்களும் சொல்லி ஊடகங்களும் சரி சமூக வலைத்தளங்களும் எல்லா டாக்டருக்குன்னு நாங்கள் சொல்ல மக்களுக்கும் விளங்கும் எந்த டாக்டர் பிழை செய்கிறார், எந்த வைத்தியசாலை பிழை செய்யுது.
ஆ விளங்கு. ம்
அது என்ன சொன்னா அந்த அந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அது வந்து எல்லாருக்கும் பாதிக்கும்.
ம் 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 ம்
அது நீங்கள் அந்த பாதிப்புகளை விளைவுகளை சந்தித்தான் ஆக வேண்டும்.
அது சரி.
அந்த பொறுப்பு கூற வேண்டிய இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்க.
ம் அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஓ வந்திருக்கிறீங்க.
ஆ நீங்கள் இந்த முதலாவது கேள்வி இப்படி கேட்க நான் அப்படி பதில் சொன்னேன்.
ஓ நீங்க சுற்றி வளைச்சு அதை மழுப்பி கொண்டு போற மாதிரி.
என்னடா என்ன நேரம் இல்லை, வாரத்துக்கு நேரம் இல்லை, வேலை பழுவும் அது மத்தியில்.
ஆ நேரம் இல்லை, அவ்வளோத்துக்கு வேலை பளு, பல ஆப்ரேஷன்கள் செய்கிறீங்க அங்க பிரைவேட்ல.
ஓ இன்றைக்கே ஒரு டாக்டரை மாறி விட்டுட்டு தான் வந்து நீங்கள்.
ஆ அங்க பிரைவேட்லயோ?
ஓ இப்போ நீங்கள் ஹெவியாக முடிக்கும், நான் போகணும், எல்லா இடமும் நிற்கணுமா?
ஆ பிரைவேட்லயோ? ஆ அடுத்த கேள்வி, பிரச்சனைகள் போகுதானே, வைத்திய பிரச்சனைகள் போகுதானே, அது தொடர்பா உங்களோட கருத்து?
ம் ஆ அது தொடர்பாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
அதை பற்றி நான் என்னத்தை சொல்றது?
மக்கள் வடியா கவனித்து கொண்டிருக்கிறீர்கள், அது சொல்றா கேட்கிற ஒன்றும் இல்லை.
இல்லை ஒன்றும் இல்லை. நான் அதை பற்றி ஒன்றும் சொல்ல வரையில.
வடியா கவனிங்க மக்களே, எங்கட நிகழ்ச்சியில பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒன்றும் இல்லையா? திருப்பியும் கேட்கிற வைத்தியரே, இப்பத்திய பிரச்சனை தொடர்பா கதைக்கிறதுக்கு
ம் இல்லை அதை பற்றி கதை ம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லை. இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் அதோட பேசு பொருளா இருக்குது, பல ஊடகங்கள்ல பேசு பொருளா இருக்குது.
அதுதான் சொல்லுவோம். ஏனெண்டா ஊட
உங்களை பற்றி எல்லாம் தாறுமாறாக எழு எழுதுகிறார்கள்.
சமூக வலைத்தளம் வந்து குப்பையா கிடக்கு, கண்டவனும் போய் அதில் கருத்து சொல்லி கொண்டு நிற்கிறான்.
குப்பை. அப்ப பார்த்து கொண்டு அதுக்கு கொண்டு குப்பையை கொட்டுங்க.
நீங்கள் அடிக்கடி இங்கே கதைங்க முதல்.
ஆ சரி.
அதாவது சமூக வலைத்தளம் வந்து ஒரு குப்பையா கிடக்கு, அதுக்குள்ள கண்டவனும் கண்ட கருத்துல சொல்லி கொண்டு இருக்கான்.
ம் ம்
அதுக்குள்ள போய் எல்லாரும் நாளெல்லாம் கூட்டமாக கடிபட்டா நாங்கள் என்ன செய்யணும்?
நான் எல்லாம் மக்களே பார்த்து கொண்டு ஓ ஆ
நாங்களும் ஒரு பக்கத்தால போயிடுவோம். அதுக்கு போய் விளக்கம் சொல்லக்கூடாது. மாடு ரோட்டில் போய்க்க சாணி போட்டா மாட்டை கூட்டி வந்து இதுலேயே நீ சாணி போட்ட நீ என்று கேட்கக்கூடாது.
நீங்க கேட்காதீங்க, சாணியை எடுத்துக்கொண்டு திருநூறு ஆக்குங்க, இல்லாட்டி வீடு மொழுகுங்க.
நாங்கள் விலத்தி தான் போவோம். அது நீங்கள் வேணுமெண்டா ஆக்குங்க, அது நீங்கள் செய்யுங்க.
ஓ நல்லா எடுக்கிறாங்க அப்படி.
எங்களுக்கு நிறைய வேற வேலை கிடக்கு. எனக்கு இது எங்களுக்கு சாணி பொறுக்கிற வேலை இதெல்லாம் எங்களுக்கு சரி வரா விளங்கு தானே.
ஆ ம் நீங்கள் அங்கே பிரைவேட்ல சுரண்டவன்.
அப்போ நாங்கள் இதுக்கு அதுகளெல்லாம் நீங்கள் கேட்கப்படாது.
அப்படி இல்லை.
விளங்குது.
சரி, இல்லை இல்லை நான் தப்பா ஒன்றுங்க கதைக்கல.
முதல் இன்டர்வியூக்கு வந்தால் இன்டர்வியூ மாதிரி எடுக்க வேணும் தம்பி. முதல்ல நான் பாறையில் ஏன்னா நீங்கள் இப்போ நான் கதைக்கிறத வச்சு போட்டு அதில் ஏதாவது ஒரு சொல்ல பிடுங்கி கொண்டு போய் முன்னுக்கு போட்டு டாக்டர் அதை செஞ்சார் இதை செஞ்சார் அங்கே பிரட்டினார் நாலு பேரை கொண்டாருன்னு கொலை கேஸ்கள் அங்கே போடுறீங்க.
ம் இல்லை நாலு பேரை கொண்டா கொண்டான்னு சொல்லுவாங்க.
நீங்கள் என்னென்ன போடுறீங்க?
என்னண்டு?
அதை முன் நாங்கள் செய்யாத கொய்யாதெல்லாம் போடுறீங்க.
அப்ப நீங்கள் கொள்ள இல்லை.
அப்போ நீங்கள் இதுக்கு என்னென்ன தமிழில் போடுவீங்க? எந்த மூஞ்சியை முன்னுக்கு முதலாவதா போட்டு அவர் இப்படி செஞ்சா நீங்கள் வந்தார் அதை தான் போடுவீங்க.
ஓ வைத்தியரின் திருகுதாளம், வைத்தியரின் தில்லு முள்ளு, வைத்தியர் சொன்ன கொடுமை,
ம் ம் அங்கே உள்ளுக்க போய் பார்த்தா ஒன்றும் இருக்கா, சும்மா அலம்புறது.
மாட்டு சாணத்தை பற்றி விமர்சித்தார், அப்படி போடுவோம்.
ம் ம் நீ போட்டாலும் போடுவேன்.
இல்ல அது வந்து அப்படி நீங்க உண்மையானே போடுற மாதிரி.
ஆ ம் நீ தம்பி நான் வந்து நீங்கள் ஒரு குப்பையாக கிடக்கு, அதுக்குள்ளே கருத்து சொல்ல எனக்கு நேரம் இல்லை.
அப்ப சோ சமூக வலைத்தளங்கள் குப்பைன்றீங்க.
நான் ஒரு இது போட்டிருப்பேன், ஒன்று போட்டேன், நான் போட்டேன்.
அப்ப நீங்க கிட்டடியில இப்ப அது சம்பந்தமான இதுகள் இது விழிப்பு அது போட்டிருக்கீங்க. அது எங்க போட்டிருக்கீங்க?
ஓ அது சமூக வலைத்தளத்துலாம் போட்டேன்.
ஃபேஸ்புக்கில்.
ஓ
அப்ப அது நீங்க போட்டா குப்பை இல்லை.
நாங்கள் போட்டால் நாங்கள் நாங்கள் வந்து பதில் போடணும் இல்லை.
ஆ அதான் அதான் சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த விளையாட்டு.
அந்த விளையாட்டு சரி நான் சொல்கிறேன்னா அதுக்கு இப்போ எல்லாரும் கத்திக்கொண்டு இருந்தா யாருனாலும் ஒரு பதில் ஒன்று போடத்தானே வேணும், அதுக்காக ஒன்று போட்டேன்.
ம் ம் அப்படி
அப்படி அந்த பக்கத்தால்.
நீங்கள் செய்தா அது சரி, மக்கள் செய்தா புள்ளு.
சரி
அடுத்த கேள்விக்கு போ. இந்த அதிகளவான பே வைத்தியர்கள் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து போச்செல்லினம்.
ம்
வைத்தியசாலை போனாலும் உடனே நீங்கள் அங்கே வாங்க, நான் அங்கே பார்க்குறேன், அடுத்ததுக்கு வாங்க அங்கே பார்க்குறேன்.
ம் ம்
மற்ற அங்கே கொஞ்சம் நேரத்தை செலவழிக்கணும்.
ம்
இங்கே வந்து சுடுதண்ணி மாதிரி நடந்து கொள்றது, அங்கே போய் அன்பா நடந்து கொள்ற குற்றச்சாட்டு உங்கள் மீதிலும் இருக்கு.
ம் இருக்கட்டும்.
அது தொடர்பான உங்களோட கருத்துக்களை மக்களுக்கு சொன்னீங்கன்னா இப்போ யோசனமா இருக்கு.
சம்பளம் கூட தனியார்களில் நிறைய சம்பளம் தெரியும்.
எங்க ஆ
நீங்கள் ஒன்று செய்யுங்க, அரசாங்கத்தில் வேலை செய்கிற அரசாங்க டாக்டர்ஸுக்கு இப்போ ஒன்றரை லட்சம் ரூபா கொடுக்கணுமா?
அப்படியே ஆ
ஓ, ரெண்டு ஏதோ கருத்து போகுது. நீங்கள் தனியாரில் தர மாதிரி பன்னெண்டு லட்சம் ரூபா தாங்கன்னா அவங்கள வந்து எழுதிடும் சம்பளம்.
தொடர்ந்து இணைந்திருக்கோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் நாங்கள் சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால் நாங்களுடைய விளம்பர இடைவெளி இருக்குது. தொடர்ந்து நாங்கள் வைத்தியரோட சந்தி கதைச்சு கொண்டிருக்க அப்புறம் தொடர்ந்து இணைந்திருக்கோம். ஒரு சிறிய இடைவெளி.
நன்றி. சரி, மொக்கு பேய சும்மா இதுக்குள்ள வந்து என்ன கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற நீ?
என்ன டாக்டர் திடீர்னு கை வச்சு விட்டீங்க?
ஆ, நான் என்ன யாரோட அங்கு சார் முதல் கமராவை நிப்பாட்டு, முதல் வீடியோ ஒன்றும் எடுக்கப்படாது சொல்லி போட்டேன்.
அங்குசம் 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 இதெல்லாம் வீடியோ எடு. அங்குசம் வீடியோ எடு. ஃபுல்லா ரெக்கார்டை போடு.
இதுவரை ஒன்றும் பெறக்கூடாது. அது வரல என்ன மரம் ஒன் பண்ணி விடுறா?
அடுத்த அந்த கேமரா போ ஆன் பண்ணி விடுறா.
ஆ, நீ ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிடு தம்பி.
பின்ன நீங்கள் வந்த ஒரு ஊடகத்தில் நடந்து வரது
முதல் விசார் கேள்வி கேட்டுக்கொண்டு நிற்கிற. நான் ரெக்கார்டு பார்த்தேன். என்ன என்ன கேள்வி கேட்கிற நீ? உன்னால இப்போ எத்தனை பேருக்கு அவமானம் இதுகள் வரப்போகுது?
ஒரு ஒரு டாக்டர் இப்படி அடிக்கிறது.
என்ன டாக்டர் பின்னே நான் மிதிக்கணும் முன்ன முதல் யார் ப்ரொடக்ஷன் மேனேஜர்?
இப்ப ஏன் அடிச்ச நீங்கள் என்ன?
யார் தம்பி ப்ரொடக்ஷன் மேனேஜர் யாரா?
அவர் உள்ளே இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாரா?
அவர் ஒண்ணு என்ன அங்க கிழிக்கிற?
நான்
இது என்ன எழுதி வாசிக்கிறா? இது இதே எழுதி வாசிக்கிற? நீங்க வேலைக்கு சேர்ந்த இவ்வளவு காலம் ஏன் எழுதி வாசிக்கிறா? முதல் உனக்கு ஒழுங்கா கேள்வி கேட்க தெரியாதா? ஆ, உங்களோட உங்களோட ஊடகத்துல வந்து ஒரு பொம்பளை புள்ள கேள்வி கேட்டு தான் இவ்வளவு நாளும் நிகழ்ச்சி நடந்தது.
வடி வடிவா வடிவாடா
இன்றைக்கு உண்மையாரங்க இருந்து குடியிருந்தவங்க சேவெடுக்காம வந்து நிக்கிறா நீ முதல். ஆ, முதல் ஒரு டாக்டர் ஒரு மரியாதை இருக்க வேணும்.
அங்குசம் கட் பண்ணாத எல்லாத்தையும் விடா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து இதை தனியா வெட்டி போடுவோம்.
எல்லாரும் எடுக்கப்படாத தம்பி, இதெல்லாம் இதெல்லாம் வரக்கூடாது.
சரிதானே?
ம்
இவர் ஒரு ஒரு ஊடகவியலாளர் அடிக்கிறது சரிதானே?
கிளப்பிய
நாங்கள் ஆற வச்சு கருத்து போடணும், ஆற வச்சு பேட்டி எடுக்கணும் எங்களுக்கு தெரியும். சரிதானே? தாடி ஆக்களை உடலை வந்து கொச்சப்படுத்துற இவர். சரிதானே? இப்படியெல்லாம் இது பண்ணி கொண்டு இருக்கல அது. சரிதானே? இப்போ ஏன் எனக்கு
நான் நீ சலம்பாத முதல். நாங்க வந்து இவ்வளவு நாள் வருஷமா நான் டாக்டர் தொழில் செய்கிறேன், சரியா? எத்தனையோ பேரை காப்பாத்தி இருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு வந்து நான் படிப்பிச்சு எத்தனையோ பேர் டாக்டரா வந்திருக்கிறாங்க. அதுல ஒன்றும் சொல்றா இல்ல, எல்லாமே நெகட்டிவா தான் நடப்பா கதைக்கிற. ஏதாவது ஒரு பாசிட்டிவான கேள்வி கேட்ட நீ நீ கேட்டுப்பா, யோசிப்பா.
இனி கேட்குறேன், இனி டாக்டர் இனி கேட்குறேன்,
என்ன கேட்கறா? இனி கேட்கிற, இனி ஒன்று நீ கேட்க வேண்டாம். அடுத்த கேள்வி வந்து ஒரே கேள்வியில கேட்டு முடி, நான் இன்டர்வியூ முடிச்சு போட்டு எழுதி போவோம். விளங்குதா? மற்ற இந்த கோலரை இணைக்கிறது என்றெல்லாம் அவங்க காய்ச்சவங்க அதுவெல்லாம் பெறக்கூடாது.
அதெல்லாம் இருக்கு இப்ப இருக்குது.
அதெல்லாம் இருக்கக்கூடாது.
சரி சரி டாக்டர், சரி டாக்டர், இந்த நிகழ்ச்சிக்கு நான் தான் பேட்டி எடுக்கிறது.
அது இல்ல, அப்படி இருக்கிறேன்னா நீ கிளம்பி வேற ஒரு ஆளை கொண்டு வந்து இருத்து விடு. பேட்டி எடுக்கிறேன்னா வேற ஒரு பொம்பளைய கொண்டு வந்து இருத்து. பொம்பளை பிள்ளைக்கு தான் நான் பதில் சொல்லுவேன்.
ஏன் பொம்பளைகள் கேட்குறீங்க?
ஏன்னா சொப்டா கேட்குமடா, அது அமைதியா கேட்கும்.
அப்ப உங்களுக்கு மென்மையா கேட்டு ஓம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள், எங்க இருக்கிறீங்கள், உங்களோட நீங்க உங்களோட வாயில நன்மை எல்லாம் சொல்லி அப்ப மக்கள் சார்பா ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது.
நான் ஆ எங்கட
இந்த நிகழ்ச்சியில வந்து எல்லா விஷயத்தையும் உண்மையான விஷயங்களை புட்டு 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 வைக்கிறான் இந்த நிகழ்ச்சி.
அப்படி ஒண்ணு நீ வைக்க தேவையில்லை. அப்படி வைக்காம நீ என்ன காட்டணுமென்ற நடிவா காட்டணுமென்றதுக்காகத்தான் நான் இங்க வந்தது.
அப்ப உங்களை போகணும்.
ஆ ஆ ஆ அதை நீ சொல்லவே இல்லை.
அன்பான வைத்தியர், பல விருதுகளை வாங்கிய வைத்தியர், பல்வேறு நாடுகளுக்கு சென்று விருதுகளை வாங்கிய வைத்தியர். இந்த வைத்தியர் ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார்.
அதை சொன்னியா நீ?
அப்படி சொல்ல வேணும் என்று
அதுகளை நீ சொல்ல வேணும். நீ மற்றது இதுகளெல்லாம் இந்த விளையாட்டில் காட்டக்கூடாது. மற்றது உங்களோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்காரு, அவர்கிட்ட கொஞ்சம் கொடுத்தேன் நான்.
ஓ
அவரு உனக்கும் வேணுமெண்டா தரல.
எனக்கு காசு ஒன்றும் வேண்டாம், நான் வந்து நேர்மையாக வேலை செய்கிற ஆள்.
அப்போ
சரி, நான் அடுத்த முறை சரியாக கேள்வி கேட்கிறேன்.
மற்ற அமைதியாக்கள் அமைதியாக்கள் கோல் கொடுக்கக்கூடாது.
இடையில இடையில ரெண்டு பேரை ரெண்டு பேரை கோல் எடுக்கிறோம்.
அப்படின்னா நான்
ஒரு ரெண்டு பேஷண்ட், ஒரு பொம்பளையும் ஒரு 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 ஆணும் பெண்ணையும் எடுப்போம்.
நான் நான் அன்றைக்கு தந்த அந்த நம்பர் அவர் ரெண்டு பேருக்கும் வேற ஆக்கள் இருக்கா நான் அனுப்பி போடுவேன் தம்பி.
ஓ இல்லை இல்லை, நான் வேறு ரெண்டு பேரும் எழுமாட்டா ரெண்டு பேர்.
இன்டர்வியூ கட் பண்ணு, நான் அனுப்பி போடுவேன்.
இல்லை, நீ குழம்பேன் குழம்பேன் குழம்பாங்க.
நான் தந்த நம்பர்
நான் இது ஒன்றும் போடல அங்குசன், இதெல்லாம் போட வேணாம், ஆளிங்கோ சரிதானே?
நான் தந்த நம்பருக்கு நீ எடுப்பாயா இருந்தா நான் தந்த எடுக்காத ஆளுக்கு தான் நீ எடுக்கணும்.
இதை இதெல்லாம் வெட்டி போடுவோம், சிக்கல். சரி சரி, போவோம் தொடர்.
அவைக்கு மட்டும் கோல் எடுக்கணும், சரிதானே?
சரி, கூல் கூல், தண்ணி குடி.
நானா தண்ணி நான் குடிப்பேன், நீ ஒழுங்கான கேள்வி கேள்வி வெளுத்து போட முடியும்.
மக்களுக்காண்டி ஒரு நல்ல விஷயம், நல்ல கேள்வி கேட்க வேண்டி வந்து அவன் குழம்புறான். இப்போ எப்படி எப்படி வைத்தியசாலையில் என்ன செய்வாங்க, என்ன மனுஷர்கள்? அங்குசான் ரெடியே போமே.
போ
நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இடைவெளிக்கு பின்னர் உங்களை சந்திக்கிறோம். எங்களுடைய வைத்தியர் எங்களோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பல உண்மைகளை எங்களோட சொல்லி கொண்டிருக்கிறார். மக்களுக்கு அது விளங்க வேண்டும் நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கோ. வைத்தியரும் பல கருத்துக்களை சொல்ல போறார். நீங்கள் வைத்தியரோட இதுல இப்போ கதைக்கலாம். கதைக்கிறான்னு சொன்னா கீழே வந்து எங்களுடைய தொலைபேசி இலக்கம் போது அதோட தொடர்பு கொண்டு நேரடியாகவே வைத்தியரோட கதைத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் போகலாம்.
நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம். வைத்தியரே Pichumani, என்னன்னு சொன்னா இந்த பல ஊடகங்கள்ல வந்து ஒன்று இருக்குன்னு சொன்னா பல மக்களும் வந்து கருத்து தெரிவிக்கணும்.
ஆ
வைத்தியசாலை வந்துட்டு பல குறைகளை வந்து சொல்லி கொண்டிருக்கணும்.
ம் ம் ம்
அதில் வந்து கிட்டடியிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பல பிள்ளைகளுக்கு வந்து அங்கவீனராக்கி இருக்கிறீங்க, மாறியெல்லாம் வெட்டப்பட்டிருக்குன்றலாம்.
ஆகி இருக்கிறீங்களேன்னு என்ன சேர்க்கக்கூடாது. இருக்கினம் ஆக்கள் அப்படியானாக்களும் இருக்கினம்.
உங்களோட வைத்தியசாலையெல்லாம் நின்று அங்கே
நான் விசாரிச்சு பார்த்த இடத்துல எனக்கு அப்படி சொல்லி இருக்கணும். நான் துருவி துருவி கேட்க சொல்லினேன், நான் விட்டுட்டேன். இப்போ அதை பற்றி கேட்கிறேன்.
என்னன்னு சொன்னா மாறி மாறி இப்போ இந்த காதுக்கு ஆப்ரேஷனா இந்த காசுக்கு ஆப்ரேஷன் செய்திருக்கிறீங்க.
ஆ அப்படி ஒன்று நடக்குது. நீங்க இரவுல இந்த Indian படங்கள் சினிமா படங்களை பார்க்குறீர்கள் விளையாடாக்கு பார்த்துட்டு ரமணா படங்களை பார்த்து போட்டு வந்து எங்களை கேட்கக்கூடாது.
இல்லை, அதை நான் பார்த்தேன். வயிற்றுக்கு கத்திரிக்கோள் வச்சு தைக்கிறது அதெல்லாம் பார்த்துட்டோம். அப்ப அது மாதிரி இங்க நடக்கல.
நாங்கள் இங்கே சேவை தானப்பா செய்யறோம்.
அதான் ரமணா படம் மாதிரி தான் நீங்க செய்கிறீங்க. உங்களோட சேவை அப்படித்தான் நடக்குது. நான் சொல்லல, மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும்.
நீங்க மக்களை ஒன்றும் சாட்ட வேண்டாம். வேணுமெண்டா மக்கள்கிட்ட இப்போ நீங்க மக்களோட கதைக்கிறேன்னு சொல்லித்தான் இந்த நிகழ்ச்சி தொடங்கினேன்.
இப்ப மக்களோட கதை, மக்கள் இப்ப கோல் அடிப்பினம் எல்லாம் வரும்.
பார்ப்போம். ஆ
மக்கள் கீழே நாங்கள் தொலைபேசி இலக்கம் கொடுத்துருக்கிறோம். அப்ப நீங்கள் உங்களோட இதெல்லாம் உருட்டுங்க.
நீங்கள் என்ன பற்றி கேட்கணும்னு சொல்லி சொன்னா என்னட்ட சேவையை பெற்று என்னிடமிருந்து நலன் பெற்று போன நல்ல ஆட்கள் எல்லாம் இருக்கணும்.
ஓ ம் எங்க நல்லா போக விட்டமே.
வேணுமெண்டா அவையிட்ட கேட்கும்.
ம் உண்மை.
கேட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மை வரும். விளங்குதோ?
ம் ம்
நீங்கள் மற்றாக்கண்ட கதையை கேட்டு சும்மா என்ன கூப்பிட்டு எல்லாம் இன்டர்வியூ எடுக்கக்கூடாது.
ஆ சரி,
சரி, சோசியல் மீடியாவில் நாலு பேர் நாலு விதமாக எழுதுவாங்க.
எங்களை ஒரு வேலையில் தானே.
ஆ அதை நம்பி நீங்கள் என்ன கூப்பிட்டு இங்கே வச்சு எந்த களத்தை அறக்கக்கூடாது.
ம் ம் நீங்கள் எத்தனை பேர் கலத்துறீங்க தெரியுமா உங்களுக்கு?
விளங்குதோ? ஆ மற்றது வந்து இது மக்கள் சேவை. இது ஆ மக்கள் சேவையே மகேசன் சேவை.
ம் வாரம் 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 கோல் ஒன்று வருது.
எடுங்க.
ஆன்சர் பண்ணிட்டு இந்தாங்க கதைங்க.
ம் நீங்கள் கதைச்சு சொல்லுங்க.
ஸோ சொல்லுங்க. வணக்கம், எங்க இருந்து கதைக்கிறீங்கள்?
ஹலோ, நான் இருக்கேன் இருக்கேன். அந்த டுபாக்கூர் டாக்டர்கிட்ட கொடுங்க போல.
ஆ
இல்ல வைத்தியர் பற்றி அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
வைத்தியரோ
ஆமாம் சரி, நீங்க சொல்லுங்க. அவர் டாக்டர் கேட்டுக்கொண்டா இருக்கிறார்.
ஆ டேய்
ஓ தம்பி, நீங்கள் மாறி கோல் எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் கூட.
ஆ மாறியில சரியா தான் நடத்துறான்.
ஆ
அந்த சுண்டு விரல்ல காயம் கொண்டு வந்ததுக்கு கையில வெட்டி விட்டா நீங்கள் டாக்டர்.
ஓ யார் யார் கதைக்கிறீங்க?
நானும் உங்கள்கிட்ட மருந்து எடுக்க வந்த பேசுறேன் தான் கேட்கிறேன்.
இல்லை, இது இது ராங் நம்பர்.
இல்ல நீங்கள் எந்த வைத்தியர், Pichumani வைத்தியத்தை காய்க்கிறீங்களோ?
ஓ எல்லாம் டிவியில பார்த்துட்டு தான் ஓட அடிக்கிறேன்.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
ஏன் ஏன் நீங்க காயங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, பிரச்சனை இல்லை. Pichumani வைத்தியர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் எல்லாருக்கும்.
உங்களோட அழைப்பு தெளிவா இல்லை, நாங்கள் புற எடுக்கிறோமே.
உங்களோட அழைப்பு தெளிவா தான் இருக்கு.
ரைட், ஓகே, சரி. அழைப்பு அவற்றை தெளிவா இல்லை, அதால் நாங்கள் இன்னொரு ஆளுக்கு கால் பண்ணுவோம். நான் நான் நேற்று தந்த நம்பர் கிடக்கும். அவர்கிட்ட அழைப்பு தெளிவா இல்லை, அவர் கொஞ்சம் சத்தமாக வைக்கிறார். டிவி கிட்ட ரெண்டு காய்ச்சா இரையுமாப்பா.
இல்ல அவர் ஒரு இதொன்று சொன்னவர் என்னன்னு சொன்ன, ஓ நீங்கள் ஏதோ விரல் எடுக்கிறாங்க கையிலே ஃபுல்லாத.
இல்லை இல்லை, அவர் சொல்ல வாரது என்னன்னு எனக்கு விளங்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, சுண்டு விரல்ல வந்து இல்லை இல்லை, அவருக்கு சில ரோகம் சுண்டு விரல்ல ஒரு சின்ன காயம் தான் வந்தவர். இல்லை இல்லை, ஓம் தான் அது, நான் ஒத்துக்கொள்றேன். சின்ன காயம் வந்தவர் கடைசியாக அவர்கிட்ட கையை எடுத்து போட்டார்.
ம்
ஏன் அது காயம் பெருப்பிச்சு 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 வருது.
ம்
நான் சொன்னேன் சாக்லேட்டுகள் இனிப்புகள் தின்னாதே கூட அவரை சொன்னார்.
உண்ட வாய் நீ உருட்டு.
ஆ அவர் தின் தின்னு திண்டு சிலரோக்காரன். இப்ப அவரு கையெடுத்தாரு. அவர் என்ன நினைக்கிறார், தனக்கு சின்ன காயம் என்று போனது கையெடுத்து போட்டாங்கன்னு நினைக்கிறார்.
ம்
அதை விட்டுருந்தா உடம்பு உலா பரவி ஆள் இல்லை செத்து இருக்கு.
ம் இதை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கு விளங்கும் எவ்வளவு உருட்டுகள் என்று சொல்லி.
ஆஹ் இதான் நடந்தது. ம் ம்
மக்கள் வந்து நாங்கள் கூட பொய் சொல்லலாம், ஆனால் மக்களுக்கு விளங்கும். இப்பத்திய மக்கள் வந்து எல்லா இதுலேயும் வந்து நல்ல அப்டேட்ல இருக்கிறோம்.
நீங்க கடைசி கேள்வியை கேளுங்க.
ஓ க கடைசி கேள்வி கேட்போம். என்னன்னு சொன்னா, இந்த மருத்துவத்துறையில பல ஊழல்கள் மாவியாக்கள் வந்து அதிக அதிகளவாக, அது உங்கள் மீது தான் பிரதான குற்றச்சாட்டும் இருக்கிறது.
மாபியாக்கள் ஊழல்கள் ஒன்றும் நடக்கவே இல்லை. அப்படி யார் சொன்னது? அப்படி ஒன்றுமே இல்லை தம்பி. அதை அதெல்லாம் சும்மா சும்மா கதைப்பாங்க தம்பி, ஆதாரங்கள் இல்லாம சும்மா அலம்புவாங்க.
பலர் ஆதாரம் கூட சுத்தி கொண்டிருக்கிற மாதிரி.
எல்லாற்ற கதையும் சும்மா கேட்டு போட்டு என்ன வந்து இதுல இருந்து நீர் கேள்வி கேட்கக்கூடாது. நான் வந்து படிச்சு தான் டாக்டருக்கு வந்தது. சும்மா இந்த டெலஸ்கோப்பை போய் பதிமூவாயிரம் ரூபாய்க்கு டவுனுக்கு வாங்கி கொண்டு வந்து நான் பெரிய விளங்குது. நான் படிச்சு தான் டாக்டருக்கு வந்தது. கையை பாரு அயன் பண்ணி கட்டி இதெல்லாம் வந்துங்க. எனக்கு எப்படி ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு வேலையை செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அப்ப நாங்கள் இல்ல நாங்கள் மினக்கட்டு இல்ல இல்ல நாங்க மினக்கட்டு மூன்று நாலு லட்சம் ரூபாய் இதை போட்டு மூன்று நாலு பேர் வேலை செய்து பிசிஆர் எம்சிஆர் ஆக்களை போட்டு உங்களை சும்மா இருந்து நாங்கள் இந்த கேள்வி கேட்டு வந்து போக இல்லை
விளங்குதா? நீர் இப்ப ரெண்டு நாளுக்கு முதல்ல இந்த டிவியில வேலை செஞ்ச நீர் தம்பி. நான் உங்களை என்ன கூப்பிட சொல்ல இல்லையே. நான் நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு?
இல்ல டாக்டர் கோபப்படாங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து ஒரு இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு உரையாடல்.
இல்ல கோவப்படுறது இல்லை தம்பி. நீங்கள் வந்து நாக்கில நரம்பு இல்லைன்னா சும்மா மகிழ்ச்சி ஒன்று இல்லை. யாருக்கு மகிழ்ச்சி? எனக்கு இங்கே ஒரு மகிழ்ச்சியும் இல்லை. இந்த நிகழ்ச்சி போன போன கிழமை வரைக்கும் ஒரு பொம்பளை தான் செய்து கொண்டிருந்தது. நீ யார் முதல்? நீ எப்ப வேலைக்கு வந்த நீ?
இல்ல வைத்தியர் என்னன்னு சொன்னா நீங்கள் குழம்பாயங்கோ பாருங்க, ஒரு பெண் ஒரு ஆள் பேரோட வருது.
ஆ நான் அந்த நம்பரே கால் பண்ணுங்க தம்பி.
ரொம்ப பாருங்க இருந்தாங்க.
நீங்க கண்ட இடங்களையும் எடுக்கிறீங்க.
வணக்கம்.
ஹலோ வணக்கமுங்க.
ஆமாம், உங்க உங்களோட வாட்ஸ்அப்ல இருந்து அடிச்சிருக்கிறீங்க. உங்களோட முகத்தை பார்த்தோன்னே பிடிச்சிட்டேன். நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்றது இளம் யுவதி என்று தான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். இந்த எங்க இருந்து கதைக்கிறீங்க?
நானுங்க.
ஆ சொல்லுங்க, நீங்கள் வைத்தியர்கிட்ட கதைக்க போறீங்களோ?
நான் ஒரே அவர்கிட்ட கதைச்சு நான் நிறைய தரம் போய் போய் வந்து பிள்ளைக்கு ஆபரேஷன் கொண்டு வந்தானுங்க.
ஆ
ஆமாம் தெரியும், அவாக்கு இப்போ எல்லாம் சுகமா இருக்குன்னு தெரியும். நாங்கள் அப்படி வடிவா உங்களை கவனிக்க வேண்டிய நேரத்துல கவனிச்சு உள்ளுக்கு எடுத்துட்டோம். நாங்கள் எடுத்து அதை சரிவர செய்தபடியால இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்களா? தானே சொல்ல வாரியல்.
அப்படி இல்லைங்க, உள்ள எடுத்துங்கோ, வட்டி உள்ளுக்க துணியை வச்சு தச்சு படி எழுங்கோ.
ஆ ஆ ஓ எங்க நீங்க மாறி எடுத்துட்டீங்க, நீங்க ஆற கொள்றீங்க.
நான் உங்களை தான் சொல்றேன், நான் உங்களை டிவியில பார்த்து கொண்டிருக்கிறேனுங்கோ.
ஓ
இப்ப இந்த பிள்ளைக்கு இப்ப நான் என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு. ஒரு தடவை நம்ப முடியல ஒரு டாக்டரை.
ஓ அது சரி, அது சரி. நம்ம நீங்க வந்து இப்போ பப்ளிக்ல இப்படி நாங்கள் முதல் கதைக்கிற மாதிரி எல்லாம் கதைக்க கூடாது. நான் வந்து சா டாக்டர், சரியா? நீங்கள் டாக்டர்னு சொல்லித்தான் கதைக்க வேணும்.
நீங்கள் நீங்கள் கதைக்கிற கதைக்கிற அக்கா, நீங்கள் கதைக்கிற சரி, நீங்க வெளிப்படுத்துங்க உங்களுக்கு என்ன நடந்தது, இப்ப என்ன பிரச்சனை?
இப்படியான விஷயம்
அவ ஒன்றும் நட
ஆகலுங்கோ, சரியான கஷ்டப்பட்ட ஆகலுங்கோ, எங்களால வெளியில கொண்டு வர முடியல.
ஓமாம் அது சரி,
இப்ப உங்களோட சேனலை பார்த்தோம்னா போன் அடிச்சுனா
ஓமாம் நல்ல விஷயமா.
சரி
நீங்கெல்லாம் ஏதாவது செஞ்சு ஏதாவது செய்யணும்.
இப்ப
சரி. நீங்க
கஷ்டப்பட்ட
இவ
வந்து
ஆட்களுக்கு
இவருடைய வைத்தியம் என்ன பிழைச்சு போட்டுதா, என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல ஒன்றும் பிழைக்கல தம்பி.
துணியை வச்சு துண்டு தச்சு போட்டாங்க, அந்த
ஆட மக்களை பார்த்து கொண்டிருங்கோ, இவர் வந்து துணியை வச்சு
இல்ல இங்க
பேண்டேஜ் துணியை.
தச்சிருக்கிறார். இதுதான் இங்க ஒரு விஷயம். நாங்கள் வந்து இதை முக்கியமா எல்லாரும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் இவரை நம்புகிறோம், இவர் ஒரு நல்ல ஒரு வைத்தியர் என்று சொல்லித்தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம்.
ஹலோ,
பல விருதுகளை வென்ற வைத்தியர் இவ்வாறான பிழைகளை செய்யும் போது அது பெரிய ஒரு கேள்விக்குறி, மக்கள் மத்தியில வந்து அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தனமாக மாறுகிறது. நாங்கள் இதை உங்களோட ஊடகத்தில் வாயிலாக நாங்கள் இதை தெரியப்படும். தொடர்ந்து கதைங்க அக்கா.
தொடர்ந்து போருங்க. நீங்க கதைக்க விட்டா தானே தொடர்ந்து கதைப்பா. நீங்க வந்து எங்கட அந்த இங்க முன்ற நாச்சந்தியில இருக்கு மேல் மாடி, அதுல மூன்றாவது மாடிக்கு வாங்கோ.
ஓ
புக் பண்ணி போட்டு வாங்கோ. வார திங்கக்கிழமை புக் பண்ற காசு வந்து மூவாயிரத்தி இருநூறுவா கட்டி போட்டு புக் பண்ண வாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்கேன் எழுதல் எடுக்க வேணும்.
ஓ ஸ்கேன் எடுக்க வேணும், எம்ஆர்ஐ எடுக்கணும்.
அதுக்கு பிறகு நாங்கள்
பிறகு அங்க
எங்களுக்கு ஒன்றுக்கும் எடுக்கிறதுக்கு வசதி இல்லைங்கோ.
ஆ
நீங்கெல்லாம் மீடியாவில இருந்து இப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வராக்கள் ஏதாவது முடிவை செய்யுங்கோ.
அக்கா என்னன்னு சொன்னா அக்கா ஓ அக்கா அக்கா ஓ
வை போன பெரியாவை.
என்ன இந்த
மக்கள் அக்கா கட் பண்ணி போட்டா என்னன்னு சொன்னா பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கிளி கிளிக்கிறோம்.
இவர் இப்படித்தான் கூப்பிடுவார். அங்க எம்ஆர்ஐ எடுக்கணும், ஜிஜிஜி எடுக்கணும், பிஜிஜி எடுக்கணும், சாஜிஜி எடுக்கணும், ஊருப்பட்ட டெஸ்ட் எடுப்பினோம். பிறகு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் காசை புடுங்குவாங்க. பிள்ளைய பார்க்க போறது பார்க்க போறது நல்ல மரியாதை கொடுப்பினோம். ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் எடுப்பாங்க. அங்க வச்சிருப்பாங்க, வருத்தமே இல்லாட்டியும் வச்சிருப்பாங்க. இப்படியான ஊழல், அது ஒரு வகையான ஊழல், அது பெரிய மாபியா. அதை பற்றி கேட்க போனா நாங்கள் தனியொரு ஊடக சந்திப்புகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. வைத்தியர் நல்ல ஒரு மகிழ்ச்சியான
நன்றி. இதுவரை நேரமும் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
இல்ல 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 அது நான் தான் கட் பண்ணணும், நான் தான் கட் பண்ணணும்.
கட் பண்ணுங்க, முழுக்கி விட்டுருவேன் உங்களுக்கு.
என்ன அங்குசன் எல்லாத்தையும் இருங்க வைத்தியர், இன்னும் இன்னொரு கடைசி கேள்வி இருக்குது.
இனிமேல் உங்களெல்லாம் நான் தர இல்ல ஒரு கேள்வியும் தர கேட்கலா தம்பி, அப்படி ஒண்ணும் இல்ல, கட் பண்ணி கொண்டு நீ ஏன் குழம்புறீங்கன்னா நான் தந்த போனுக்கு எடுக்காம நீ யாரையோ ஆளை செட் பண்ணி செய்யற.
அங்குதான் அப்படி கட் பண்ணாங்க. கடைசி கேள்வி இருக்குது. ஏன் இப்ப குழம்புறீங்க?
ஏன்னா தெரியும் இது வந்து இப்ப கோல் எடுத்தவா வந்து இவர் ஆள் செட் பண்ணி விட்டது.
ஆளுக்கு நாங்கள் எழுமாட்ட கேள்வி கேட்டோம். நாங்கள் அப்படியான ஊடகம் இல்லை.
ஏ எங்களுக்கு தெரியுமாப்பா, நெத்தி அடி ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை.
நாங்கள் வந்து நேர நெத்தியடி மாதிரி சொல்ற விஷயங்களை புட்டு புட்டு பாருங்க.
இவர் வந்து ஆள் செட் பண்ணி வந்து என்னுடைய நட்பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த வேலையில் செய்யணும்.
அது
என்ன கூட்டிக் கொண்டு வந்து ஆஹ் ஆ
ஒரு வைத்தியத்தை படிப்பு பாருங்க, மண்ணாங்கட்டி வசனங்கள் அதை அதை வட்டம் போட்டு காட்டுங்க. மக்களே பார்த்து கொண்டு எல்லாருக்கும் தெரியும்.
எங்களுக்கு நீங்க என்ன தெரியுமாப்பா, நீங்க சிவப்பா வட்டம் போட்டெல்லாம் காட்டி எல்லாருக்கும் காட்டுறதுல அவங்களுக்கு தெரியும்.
இப்படி நீங்க கோவப்படுறாங்க வைத்தியத்துறையில் இருக்கலாம்.
கோபப்படுறான்னாப்பா நீ சும்மா கொண்டு வந்து வந்து நான் அவன் கையை வெட்டினா இங்க தச்சனா இங்க பிடிங்கினா அதெல்லாம் காய்க்கலாமா நீ?
ஆஹ் நீங்க சும்மா ஆபரேஷன் செய்யலாமோ?
ஆ உங்களால எத்தனை பேரடா அங்க ஒரு பிள்ளை என்ன அவளை ஏதோ தெரியாம செய்ததுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீர்கள்?
பிள்ளைக்கு இங்க பல்லு புடுங்கன்னா இஞ்சால புடுங்கி இருக்கிறீங்க, விரலுக்கு கையை வெட்டி இருக்கிறீங்க.
அதை திருப்பி திருப்பி ரிப்பீட் போட்டு காட்டி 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 அவள் சோசியல் மீடியா அவள் தற்கொலை பண்ணி செத்து போனாலாம் வந்து. ஆஹ் அதெல்லாம் உங்களால இங்க நடக்குது.
அது வேற துறை.
நீங்கள் வேற துறை துறை ஒன்றும் தேவையில்லை, உங்க ஒன்றும் தேவையில்லை தம்பி.
இப்ப வந்து உங்க உங்களோட உங்களோட பிரச்சனையை பத்தி காய்க்க வந்திருக்கிறோம்.
ஆஹ் உடுவலாலதான்
உங்களோட வைத்தியத்துறையில உண்மையான வந்து நாங்க புட்டு புட்டு வச்சா உங்களுக்கு கசக்குது.
அப்ப உங்களை புட்டு புட்டு வச்சா உங்களுக்கு இனிக்குது கசக்குது.
நான் ஊடகத்துல நாங்க சொல்
என்ன ஊடகத்துறை என்ன கழிச்ச நீங்கள் ஊடகத்துறை தம்பி, இங்க இருக்கிற சில ஊடகங்கள் வந்து கொஞ்சம் வந்து பெரிய பெரிய எங்களோட இதை பற்றி கதை கேட்க அமைதியா இருக்க வேணும்.
அங்குசன்
விளங்குதா? அது ஒரு நியாயமா கதைக்க வேணும்.
அப்ப நாங்கள் உங்களை கூப்பிட்டு, ஓ Pichumani வைத்தியவர் அன்பானவர், பணிவானவர், அற்புதமானவர், ஆகச் சிறந்தவர், அருமையானவர், எல்லாத்துக்கும் மேல மிக பிரம்மாண்டமான ஒரு குபேர சக்கரவர்த்தி, அப்படியான வார்த்தையை சொல்லி நாங்க புகழ வேணும் உங்களை.
ஆஹ் இப்படி நீங்கள் கதைக்கிற பைத்தியம்.
யாரு
நீ வந்து என்ன செய்ய வேணும்?
யார் பைத்தியம்?
முதலாவது அங்க இப்படி கதைக்கிறதால எங்களுக்கு வேலை செய்கிறார்கள் எல்லாம் சோர்ந்து போவின. அதுக்கு பிறகு அவ வேலை செய்யாது, நல்ல சேவை கிடைக்காது.
நீங்க வேலை மக்கள் உங்களை நம்ம ஒட்டு உயிர் போனா அதுக்கு பொறுப்பார் நீங்க இல்ல.
ஆ ஆ யார் பொறுப்பு? ஓ அது நாங்க எடுப்போம் தானே, அப்படி ஒன்றும் போயில்லை.
எங்க எடுக்கிறீர்கள்?
நாங்க சிறந்த சேவையை தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
உங்களை நம்பி வந்த இப்போ ரெண்டு பேர் உதாரணம், ரெண்டு பேருக்கு நீங்கள் மருத்துவத்துறையில ஊழல் செய்திருக்கிறீங்க.
ஆ
அந்த அக்காவை கூப்பிடுறீங்க உங்களோட பிரைவேட் இதுக்கு.
ஒன்றும் செய்ய தம்பி, இது உண்ட உண்ட டிவி என்றா போல நீ உண்ட பாட்டில் கதைக்க கூடாது. எங்களுக்கும் இடம் கிடக்க, எங்களுக்கும் ஆக்களை தெரியும். விளங்குதா? இனிமேல் இந்த மாதிரியான சேட்டைகள் எங்களோட என்னோட விடக்கூடாது.
நீங்க உண்மையா சொல்லுங்க. நீங்க மருத்துவத்துறையில மாவியா ஊழல் இருக்கிற உண்மையை சம்பவத்தை நாங்க சொல்லுறீங்க. நீங்களே கோவப்படுறீங்க. ஏன் இப்ப கொந்தளி செல்லுகிறீங்க?
அந்த கதை உங்களுக்கு தெரியும். கொந்தளிச்சு நான் ஒன்றும் மழையில
அங்குசன் ஒன்றையும் பட்ட வேண்டாம், எடிட்டருக்கு சொல்லு முழுதையும் புல்லா போட சொல்லி, சரிதானே?
இவ்வளாம் இவ்வளாம் கூட கூட இந்த நிகழ்ச்சி வரக்கூடாது, அவ்வளவுதான்.
இந்த Pichumani வைத்தியருடைய உருட்டுக்கள் பிரட்டுக்கள் நிகழ்ச்சி வேறு.
இந்த நிகழ்ச்சி ஏதாவது இதுவெல்லாம் வந்துச்சுன்னா அப்புறம் தெரியும் உங்களுக்கு, மினுக்குவேன் உங்களுக்கு.
உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் Pichumani வைத்தியனுடைய திருகுதாளங்கள். இங்கே அடுத்த நேர் எடுக்கணும், அதை நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியில பார்த்துக் கொள்வோம். இவருடைய உண்மைத்தன்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கும் நினைக்கிறேன். இவர் எப்படித்தான் ஏதோ தங்களுடைய ஊழல்களையும் தங்களுடைய மாபியா பிரச்சனைகளையும் மருத்துவத்துறையில் தாங்கள் விட்ட பிரச்சனை எல்லாத்தையும் வந்து மூடி மறைக்கிறதுக்காண்டி கொந்தளிக்கிறார்கள். அவர் இங்க வாரதுக்கே நாங்கள் வந்து வீட்டுல நேர போய் அவருடைய காலில் விழாத குறையா கூட்டி வந்து நாங்கள் வந்து இங்க வந்து இன்றைக்கு பேட்டி எடுத்து மக்களுக்காண்டி மட்டும் உங்களுக்காண்டி மட்டும்தான் நாங்கள் அவர் இன்றைக்கு நேர்காண கண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு விளங்கியிருக்கும் அவர் எப்படிப்பட்டவர், எப்படியான நிகழ்வுகள் தற்காலத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறோம் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். மக்களை எச்சரிக்கையோடு இருங்கள். ஓகே ரவளே, நன்றி. நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.